அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் தன்னிடம் உள்ள பணம் செல்வங்களை தானும் அனுபவிக்காமல் மற்றவர்களுக்கு தான தர்மங்களும் செய்யாமல் சேர்த்து கொண்டே போகும் கருமித்தனம் உள்ளவர்களின் நிலைமை என்னவாகும் என்பதையும், சமயோசித புத்தி உள்ளவர்கள் எப்படியும் பிழைத்துக் கொள்வார்கள் என்பதையும் எடுத்து சொல்லும் ஒரு சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். சித்திராங்கி என்ற இளம்பெண் அந்த ஊரில் உள்ள ஒரு பணக்காரனிடம் வீட்டு வேலைக்கு சேர்ந்தாள். அந்த பணக்காரனின் மனைவி இறந்து பல ஆண்டுகள் ஆயின. அவனுக்கு குழந்தைகளும் இல்லை. அந்த பணக்காரனிடம் தங்க நகைகள், வைர நகைகள், பொன் வெள்ளி நாணயங்கள் என்று ஏராளமாக இருந்தன. இவ்வளவு இருந்தாலும் அவன் ஒரு மகா கஞ்சன். தான தர்மம் என்பதையே அவன் அறியாதவன். அந்த பணக்காரனிடம் கணக்கன், தோட்டக்காரன், வண்டிக்காரன், சமையல்காரன் ஆகியோர் வேலைக்கு இருந்தார்கள். அவனது வீட்டில் பணிப்பெண்ணாக வந்து சேர்ந்த சித்தராங்கி அந்த பணக்காரனின் குணத்துக்கு ஏற்றவாறும் அவனுடைய குறிப்பு அறிந்தும் சாமர்த்தியமாக நடந்து கொண்டாள். அதனால் அந்த பணக்காரனின் நம்பிக்கைக்கு உரியவளானாள். அந்த பணக்காரனும் தன்னுடைய நகைகள் முதலானவை இருக்கும் இடத்தை சித்தராங்கிக்கு காட்டி வைத்தான். நாட்களும் ஓடிக்கொண்டிருந்தது. சித்திராங்கிக்கு ஒரு எண்ணம் அடிக்கடி ஓடிக்கொண்டிருந்தது. எவ்வளவு நாட்கள்தான் இந்த பணக்காரனிடம் வேலை செய்து கொண்டிருப்பது? இளமை பருவம் முடியும் முன்னே ஒருவனை திருமணம் செய்து கொண்டு குடும்ப வாழ்க்கை நடத்தி குழந்தைகளை பெற்று வாழ வேண்டும் என்ற ஆசை அவளுக்கு ஏற்பட்டது. ஒரு நாள் அந்த பணக்காரன் வியாபாரம் தொடர்பாக வெளியூர் சென்றான். இந்த சமயத்தை பயன்படுத்தி கொண்டு அந்த பணக்காரன் வைத்திருந்த தங்க நகைகள் முதலானவற்றை எடுத்து சிறு மூட்டையாக கட்டிக்கொண்டு சித்தராங்கி வீட்டை விட்டு வெளியேறினாள். சில நாட்களில் அந்த பணக்காரன் வீடு திரும்பினான். சித்தராங்கியை காணவில்லை. நகைகள் வைக்கப்பட்டிருந்த பெட்டியும் காலியாக இருந்தது. பணக்காரனுக்கோ பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டது. பணக்காரனின் ஆட்கள் ஓடிப்போன சித்தராங்கியை தேடிச் சென்றனர். சித்திராங்கியோ எவரிடமும் அகப்படாமல் இருக்க வேண்டும் என்று எண்ணி பயத்துடன் பயணத்தை தொடர்ந்தாள். அப்போது தெருவிலே வீடு வீடாக சென்று துணி வியாபாரம் செய்யும் ஒருவன் அவள் மீது சந்தேகம் கொண்டு அவளை பின்தொடர்ந்து சென்று கொண்டிருந்தான். அவனை கவனித்த சித்திராங்கிக்கோ பயம் ஏற்பட்டது. அவனிடமிருந்து தப்புவதற்கு அவள் ஒரு யோசனையுடன் திடீரென்று நின்றாள். அவனும் நெருங்கி அவள் அருகில் வந்தான். அவள் அழுது கொண்டே, ஐயா, என் கணவனின் கொடுமை தாள முடியாமல் மனம் வெறுத்து வீட்டை விட்டு நான் தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணத்தோடு இங்கே வந்து சேர்ந்திருக்கிறேன்.
ஆனால் தூக்கு மாட்டிக்கொள்ள மரக்கிளையில் கயிறு கட்ட எனக்கு தெரியவில்லை. நீங்கள் அதற்கு உதவி செய்தால் நல்லது என்று கண் கலங்கியபடி கூறினாள். அவள் அணிந்திருந்த நகைகளையும் அவள் வைத்திருந்த மூட்டையையும் கவர்ந்து செல்லும் எண்ணத்தில் அவன் இருந்தான். அதனால் அவள் தூக்கில் தொங்கி செத்து தொலைந்தால் நகைகளை எளிதாக எடுத்து செல்லலாமே என்ற ஆசையால் சரி என்று சொல்லி மரத்தில் ஏறினான். கயிறை கட்டி மற்றொரு நுனியில் சுருக்கு முடிச்சு போட்டு விட்டான். அப்போது அவள், ஐயா, எனக்கு எட்டாத உயரத்தில் கயிறு தொங்குகிறதே, அதிலே எப்படி நான் கழுத்தை கொடுப்பது? அரைகுறையாக செய்து உயிர் போகாவிட்டால் அவமானப்பட்டு தண்டனைக்கும் அவமானத்துக்கும் ஆளாக நேரிடுமே. ஆகையால் நீங்கள் முதலில் செய்து காட்டினால் நான் அப்படியே செய்வேன் என்றாள் அவள். அந்த தெரு வியாபாரிக்கோ மகிழ்ச்சி பொங்கியது. தான் வைத்திருந்த மூட்டையை கீழே போட்டு அதிலே ஏறி நின்று சுருக்கு முடிச்சை கழுத்தில் மாட்டிக்கொண்டு எட்டுமா என்று சோதித்து பார்த்தான். அந்த சமயம் சித்திராங்கி படீரென்று அந்த மூட்டையை காலால் உதைத்து தள்ளிவிட்டாள். சுருக்கு முடிச்சு தெரு வியாபாரியின் கழுத்தை நெரித்தது. தனக்கு வந்த ஆபத்தை சமயோசிதமாக நீக்கிக் கொண்ட சித்திராங்கி மகிழ்ச்சியாக பயணத்தை தொடர்ந்தாள். கஞ்சத்தனம் கொண்ட கருமியோ தானும் சாப்பிடாமல் மற்றவர்களுக்கும் தான தர்மம் செய்யாமல் தன்னிடம் இருந்த செல்வங்களை பறிகொடுத்தான். சமயோசித்த புத்தி உடைய அந்த பெண்மணியோ தப்பித்துக் கொண்டாள். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நன்றி.